பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தானே பாண்டியன் ஸ்டோர். இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த சீரியலில் தங்கமயில் தான் +2 தான் படிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மறைச்சு தான் சரவணனை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. தங்கமயில் ஒரு சில உண்மைகளை மறைச்சிருக்க விஷயம் சரவணனுக்கு தெரிய வருது. இதனால் சரவணனுக்கு தங்கமயிலுக்கு பிரச்சனை ஏற்பட்டுருது. சரவணன் தங்கமயிலை கூட்டிகிட்டு அவங்க அம்மா வீட்டில் விட்டுறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சரவணன்கிட்ட தங்கமயில் பற்றி கேட்குறாங்க. ஆனால் சரவணன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சரவணன் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் தங்கமயிலை பார்க்க போகட்டாலும் அதையும் விட மாட்டேங்கிறாரு. தங்கமயில் செய்த தவிர சரவணனால் மன்னிக்கவே முடியலை. இந்த நிலையில் இப்போ சீரியலில் தங்கமயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த விஷயத்த தங்கமயில உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே தங்கமயிலுடைய அம்மா அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தங்கமயிலை கூட்டிக்கிட்டு தங்கமயிலோட அம்மா அப்பாவும் பாண்டியன் வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே வீட்டுக்கு வந்தோடனே உங்கள் குடும்பத்துடைய முதல் வாரிசை தன் மகள் வயிற்றில் தான் சுமப்பதாக கூறி சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டு பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாங்கிறாங்க. அந்த நேரத்தில் பாண்டியனும் சரணும் வீட்டுக்கு வரவே தங்கமயிலோட அப்பா பாண்டியனை நீங்கள் தாத்தாக போறீங்கன்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாரு. சரவணன்ட்ட நீங்கள் அப்பாவாக போறீங்கன்ட்டு சொல்கிறாரு. இதை கேட்டு சரவணுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் தங்கமயில் செய்த தவறுகளை அவரால் மன்னிக்கவே முடியலை. சரவணன் தங்கமயில் செய்த தவறுகளையெல்லாம் வீட்டில் சொல்ல போகிறாரா அல்ல குழந்தைக்காக தங்கமயில் சொன்ன பொய்யெல்லாம் மறைச்சி தங்கமயில ஏற்றுக்க போறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதுக்கும் அவங்க இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய ரியல் நேம் சரண்யா துராடி சுந்தர்ராஜ். இவங்க அக்டோபர் 22, 1987ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை படிச்சிருக்காங்க. அதன் பிறகு சென்னையில் இருக்கக்கூடிய MOP Vaishnava காலேஜில் MA broadcasting communication படிச்சிருக்காங்க. சரண்யா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு வரணும், ஆங்கரிங் பண்ணு அப்படின்ட்டு ரொம்பவே ஆசையாக இருந்திருக்காங்க. இதனால் காலேஜ் படிக்கும்போதே ஆங்கரிங் பண்ணுறதுக்காக பல ஆடிஷன்லாம் கலந்துக்கிட்டாங்களாம். இப்படி பல ஆடிஷனில் கலந்துக்கிட்டதுனால 2012ஆம் ஆண்டு புதிய தலைமுறை சேனலில் நியூஸ் ரீடராக ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சரண்யாவுக்கு கிடச்சிருக்குது. ஆமாங்க, புதிய தலைமுறை சேனலில் கிட்டத்தட்ட 4 வருஷம் நியூஸ் ரீடராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2012ஆம் ஆண்டு லண்டனில் நடந்த ஒலிம்பிக் போட்டியை ஆங்கரிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் சரண்யா அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆமாங்க, இவங்க லண்டனில் போய் 2 வாரம் இருந்து லண்டனில் நடந்த ஒலிம்பிக் போட்டியை இவங்க ஆங்கரிங் பண்ணியிருந்தாங்களாம். இந்த நிகழ்ச்சியை ஆங்கரிங் பண்ணுறதுக்கு இந்தியாவிலேருந்து போயிருந்த ஒரே நபர் சரண்யா அவங்க தானா. சரண்யா ராகுல் என்பவரை காதலிச்சு 2015ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சரண்யாவுக்கு தமிழ் மேல் ரொம்ப பற்றாங்க. இவங்க தமிழ் நிறைய புக்கெல்லாம் வாசிப்பாங்களாம். பெயிண்டிங் பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறதுல ரொம்பவே பிடிக்குமா.
ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக சினிமா துறைக்கு நடிகையாக அறிமுகமானவர் சரண்யா. இவங்க இந்த திரைப்படத்துக்கு பிறகு சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது என அந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. சரண்யாவுக்கு அடுத்தடுத்து சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காதனால சின்ன திரையில் சீரியல் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, 2013ஆம் ஆண்டு பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான மகாபாரதம் அப்படிங்கிற சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான். மகாபாரதம் சீரியலில் ஒரு சின்ன கதாபாத்திரம் நடிச்சிருந்த சரண்யா அவங்களுக்கு 2017ஆம் ஆண்டு பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான நெஞ்சம் மறப்பதில்லை சீரியலில் லீடு ஹீரோயின் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த சீரியலில் நடிகர் அமீருக்கு ஃபேரா ரொம்பவே சூப்பராக க்யூட்டாக நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த சீரியல் சில வருடங்களையே முடிவுக்கு வந்தது. இந்த சீரியல் முடிஞ்சது இந்த சீரியலை பார்த்தா ரசிகர்கள் மட்டுமின்றி சரண்யா அவர்களுக்கும் அதிர்ச்சி அடைய வச்சுச்சு. இந்த சீரியல் பிறகு சரண்யா அவர்கள் ஆயுத எழுத்து, ரன், வைதேகி காத்திருந்தாலே என்ன ஒரு சில சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. தெலுங்கில் 2019ஆம் ஆண்டு ரோஜா சீரியலில் லீடு ஹீரோயினாக சரண்யா துரடி அவர்கள் நடிச்சிருந்தாங்க. சரண்யா அவர்கள் நடிகையாக மட்டுமல்லாமல் லைஃப் பார்ட்னர்ஸ் ஆஃப் அகாடமியில் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்காங்க. இதில் மேக்கப்பு, யோகா இதெல்லாம் பற்றி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களாம். சமீபத்தில் சரண்யா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டாங்க. அதில் பேசும்போது, என்னுடைய வாழ்க்கையில் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் என் முகத்தை பார்க்கும்போது எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பேன். என் குடும்பத்தையே தாங்கக்கூடிய சூழலில் நான் தான் இருக்கேன். அதனால் நான் உடஞ்சி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னைய பார்க்குறவங்க எல்லாரும் நீங்கள் வெளி மாநிலத்தில் சேர்ந்தவங்களான்னு கேட்குறாங்க. நான் வெளி மாநிலமும் கிடையாது, பக்கா தமிழச்சிங்க. என்னுடைய அப்பா ஊர் பாண்டிச்சேரி, எங்கள் அம்மா ஊர் சென்னை. அதனால் நான் சென்னையிலையும் பாண்டிச்சேரியிலையும் வளர்ந்தேன். என்னுடைய பெயருக்கு பின்னாடி இருக்கும் தொராடி அப்படிங்கிறது எங்கள் குலதெய்வத்தோடைய பேர். அதாவது எங்கள் குலதெய்வத்தோட பேரை தன் பெயருக்கு பின்னாடி சேர்த்துக்கொண்டு ஆசைப்பட்டேன். அதனால தான் சரண்யா துராடி அப்படின்னு என்னுடைய பேரை மாற்றிக்கிட்டேன்னு அந்த இன்டர்வியூவில் சரண்யா அவங்க சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சரண்யா அவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கமெண்ட் பண்ணுங்க. சரண்யா அவங்களுக்கு அடுத்தடுத்து சினிமா சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.